செய்தி கதம்பம்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி சுதந்திர தினத்தை முன்னிட்டு செங்கோட்டையில் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். பிரதமர் ஆற்றிய உரையின் சிறப்பம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர்.
This is Latha, a women entrepreneur from Salem. நம்மளோட பிரதமர் மோடி அவர்களோட உரையை கேட்கும் போது எனக்கு வந்து அது வந்து ஒரு செரிமோனியல் ஸ்பீச் மாதிரி எனக்கு தெரியல. அதை வந்து நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு இந்தியா வந்து எதை நோக்கி பயணம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட்டும் ரோட் மேப்பும் கொடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. டெக்னாலஜி, ரெசிலியன்ஸ், பாதுகாப்புத்துறை, வேலைவாய்ப்புன்னு நிறைய விஷயத்த டச் பண்ணார். அதில் வந்து எனக்கு ரொம்ப டச் பண்ண விஷயம் வந்துட்டு வேலைவாய்ப்பு திட்டம். ஒரு புது எம்ப்ளாயிக்கு வந்துட்டு ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் மாதம் கொடுக்க முடியும் அப்படின்னா அது ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் அந்த ஃபேமிலிக்கு. இது வந்து நான் ஒரு ஃபினான்ஷியல் டேர்ம்ஸாக நான் சொல்லலை, அந்த குடும்பத்தோட தரம் வந்து உயரும், ப்ளஸ் அந்த எம்ப்ளாயிக்கு, அந்த மாணவருக்கு வந்துட்டு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும், கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும், அதுக்கப்புறம் மரியாதை உயரும் அப்படிங்கிற டேர்ம்ஸில் என்னால் பார்க்க முடிஞ்சது. இது வந்து எஜுகேஷன் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறதுக்கான கேப்பை வந்து பிரிட்ஜ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. இது நிறைய பேருக்கு ரீச் ஆச்சு அப்படின்னா ஒரு மூணு கோடி குடும்பங்களுக்கு போய் சேருது அப்படின்னா இது ரொம்ப பெரிய விஷயம். இது அவங்களோட எக்கானமி மட்டும் இல்லாமல் நம்மளோட இந்தியன் எக்கானமியை நெக்ஸ்ட் லெவலுக்கு புஷ் பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. இன்னொரு ஒரு விஷயம் என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணது அப்படின்னா manufacturing our own jet engines. அது வந்து ஜெட் இன்ஜின்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது சில நாடுகளில் தான் நடக்குது. அது நம்மளால பண்ண முடியும்னா அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இப்போ வந்து அது நம்மளே பண்றோம் அப்படின்னா மற்ற கண்ட்ரியை நம்ம சார்ந்து இருக்க தேவை இல்லை, டிபெண்ட் பண்ண தேவையில்லை. அதே சமயம் அது நம்மளோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தும், ப்ளஸ் ஏரோஸ்பேஸோட ஆம்பிஷியஸை வந்து ரீடிஃபைன் பண்ண மாதிரி இருக்கும். சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம நிறைய தடவை வந்து இந்த உலகத்தை வந்து ஆச்சரியப்படுத்தியிருக்கோம். இப்போ யூபிஐ டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் ஆகட்டும், கோவிட் டைம்ல வந்து நம்ம வேக்சின்ஸ் உற்பத்தி பண்ணதாகட்டும், இந்த மாதிரி நிறைய செஞ்சு இந்த உலகத்தை ஆச்சரியப்படுத்த வச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு விஷயம் செஞ்சோன்னா it is going to be a biggest achievement. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவரோட உரையில வந்து நான் கவனிச்சேன். இது ஓவராலாக பார்க்கும்போது வந்து எப்படின்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னா India can write its own story and make its own destiny. அதால் அதாவது இந்திய மக்களால் கனவுகள் மட்டும் காண முடியாது, அதை செயல்படுத்தவும் முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு காங்க்ரீட் பிளானை வந்து மோடிஜி அவர்கள் வந்து சொன்ன மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. இதில் என்ன சேலஞ்சாக நான் பார்க்குறேன் அப்படின்னா இது எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான். இது கடைக்கோடி மக்கள் வரைக்கும் போய் சேருது அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவோட வளர்ச்சியை அடுத்த லெவலுக்கு இது எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை.
மா தில்லை சிவகுமார், நாமக்கல். பாரத பிரதமர் அவர்கள் செங்கோட்டையிலே அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து நாட்டு மக்களுக்கு அவர் ஆற்றிய உரை மிகவும் எழுச்சி மிக்கதாக, ஊக்கமளிப்பதாக அமைந்திருக்கின்றது. காரணம், இந்த நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவானது உலகத்திற்கு வல்லரசாகவும் வழிகாட்டக்கூடிய ஒரு தேசமாகவும் ஒரு குருவாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்பதை மிகவும் தெள்ளத் தெளிவாக அறிவுறுத்தினார்கள். சுயசார்பு இந்தியா எப்படி உருவாக வேண்டும், நமது காந்தி கண்ட கனவையும் அதே போன்று நமது கலாம் ஐயா அவர்கள் இந்த கிராமங்கள் மேம்படுவதற்காக providing urban facilities in rural areas, நகரத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வசதிகள் அனைத்தும் கிராமத்தில் கிடைக்கின்ற பொழுது கிராமத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் கிராமத்திலே தங்கி அவர்கள் பணியாற்றுவதற்கான ஒரு சூழல் ஏற்படும். கிராமத்தில் இருக்கின்ற நீர்நிலைகள் மேம்படும், அங்கே சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும், அந்த மக்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கப்படுகின்ற பொழுது அந்த கிராமம் மேம்படும் என்று அவர்கள் கனவு கண்டார்கள். அந்த கனவைத்தான் பாரத பிரதமர் அவர்கள் சுயசார்பு இந்தியா உருவாக வேண்டும் என்றால் கிராமத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் இந்த சுய தொழிலில் ஈடுபட்டு சுய வேலைவாய்ப்பு செய்து அந்த கிராமத்திலே தங்கி அந்த ஊர் மக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய தொழில்களை ஏற்படுத்தி நமக்கு தேவையானதை நாமே உற்பத்தி செய்து சுதேசியாக மாற வேண்டும் என்பதைத்தான் தற்சார்பு இந்தியா, தற்சார்பு கிராமங்கள் உருவாக வேண்டும் என்று அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக பாரத பிரதமருடைய கனவு நிறைவேறும். ஏனென்றால் இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்ற நாடுகளிலே அதிகமான இளைஞர்களை கொண்ட ஒரே நாடு நமது இந்தியா மட்டும்தான். ஆகவே இந்த கிராமத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் இவர்கள் அரசோடு இணைந்து தொழில் சார்ந்த ஒரு இந்தியாவை, தற்சார்பு இந்தியாவை உருவாக்கினால் நிச்சயமாக பாரத பிரதமர் கண்ட கனவு உலகிற்கு வழிகாட்டுகின்ற தேசமாக நமது பாரத தேசம் உருவாகும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
எனது பெயர் ஆர் வெங்கடேசன். இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை பிரகாரம் சுதந்திர தின விழா எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டாக நாம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அந்த சமயம் கோட்டையில் பாரத பிரதமர் கொடியேற்று தன்னோட உரையில் பல நன்மைகள் சொன்னார்கள். அதன் வாயிலாக நாங்கள் அனைவரும் பல விஷயங்கள் தெரிந்து கொண்டு அவர் சொல்படி நடந்து கொள்வோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். நல்முறையில் நடத்தி கொண்டு வரும் நமது பாரத நாட்டு பிரதமர் அவர்களின் செயலாக்கம் எல்லா மக்களையும் மனதார ஈர்க்கிறது. குறிப்பாக நீர்மின் திட்டம் விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவசாயிகள் பெருமாள் வாழ வேண்டும் என்று அவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நமது பாரத நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களை முக்கியப்படுத்தி உத்வேகப்படுத்தி அவர்களையும் அவருடைய சிந்தனையை தொழில்களையும் கேட்டறிந்து அதன் பிரகாரம் செயல்படுகிறார்கள் நமது பாரத நாட்டு பிரதமர். அது மட்டும் இல்லாமல் நிலத்திலும் சரி, நீர்நிலைகள் கடலிலும் சரி, புதிதாக தொழிற்சாலைகள் ஆரம்பித்து நம்மளுடைய இளைஞர்களுக்கெல்லாம் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு அளிக்குமாறு நம்மளுடைய பாரத நாட்டு பிரதமர் மோடியோட திட்டம் மிக விமர்சையாக உள்ளது. கூடிய விரைவில் இந்தியாவை வல்லரசு நாடாக ஆக்க வேண்டும் என்று ஒரு மனதாக உறுதிமொழியாக ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய பாரத பிரதமர் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கெங்கே அதர்மங்கள் ஓங்கி நிற்கிறதோ அங்கெல்லாம் உறுதுணையாக வந்து நமக்கு பாரத பிரதமர் தோள் கொடுத்து தூக்கிவிட்டு நம்மளை உத்வேகப்படுத்துகிறார்கள். ஆகவே நாம் எல்லாம் சேர்ந்து இந்த பாரத நாட்டின் பிரதமருக்கு நன்றிகள் உரைத்து நாம் வாழ்த்துவோம். இந்த பாரத நாட்டுக்காக ஒவ்வொரு இளைஞர்களும் தன்னுடைய மனதார் உத்வேகப்படுத்தி முன்னிலை வந்து எல்லா பணிகளும் தானே ஈடுபட்டு நல்ல முறையில் நடத்த வேண்டும். மேலும் இந்த எலக்ட்ரானிக் சம்பந்தமாக சிப்புகள் மற்ற எலக்ட்ரானிக் சம்பந்தமாக நம்ம நாட்டில் தயாரித்து நம்ம செயல்பட வேண்டும். சுதேசி இயக்கமாக நம்ம நடத்த வேண்டும் என்று பாரத பிரதமருடைய கனவு கூட. அதில் நாம் பங்களித்துமாறு நாம் அவர் சொல்படி நடப்போம்.
என் பேர் எம் ராமகிருஷ்ணன், காஞ்சிபுரம் மாவட்டம். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர உரை நிகழ்ச்சியில் நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் அறிவித்த இரண்டு பரிசுகள் மக்களுக்காக கொடுக்கப்படும் என்றால், அதில் எங்கள் வணிகருக்காக வியாபாரிகளுக்காக ஒன்று வாக்குறுதி கொடுத்தார், அதாவது ஜிஎஸ்டி. இப்போது இவர் அறிவித்த தீபாவளி என்ற பரிசு எங்களை மிக்கற்ற மகிழ்ச்சியாக இருக்கின்றது. காரணம், ஒரு நம்பிக்கை ஊட்டியுள்ளது. இந்த சிறு குறு தொழில் காப்பாற்றப்படும். அவர் ஜிஎஸ்டி குறைத்தால் மக்களுக்கும் பயன்படும், எங்கள் வணிகமும் காப்பாற்றப்படும். அதற்காக அப்படி செய்தால் மனதார நம்மளுடைய பாரத பிரதமரை நாங்கள் வியாபாரிகளாகிய வணிகர்கள் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் பேர் முத்துக்குமார். காஞ்சிபுரம். பாரத பிரதமர் மோடி எழுபத்தொன்பது சுதந்திர உரையில் மக்களுக்காக ரெண்டு மகிழ்ச்சியான செய்திகளை சொல்லியுள்ளார். அதில் ஒன்று எங்கள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமாக உள்ளது. அவர் அந்த அளித்த வாக்குறுதி மிகவும் எங்களுக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணியுள்ளது. மீண்டும் அந்த சீர்திருத்தம் பண்ணி நலிந்து கிடக்கும் வியாபாரிகளை அனைவரையும் மீண்டும் தலை தூக்கி வைத்து நல்லபடியாக வைத்துக்கொள்ள வேண்டுகிறோம்.
என்னுடைய பெயர் கே கஜேந்திரன். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தன்று நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நமக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்லியிருக்கார். அதாவது இந்த தீபாவளி அன்று எங்களுக்கு இந்த சிறு குறு வியாபாரிகளுக்கு ஜிஎஸ்டி இல்லை என்று அவர் அந்த உரையிலே உரையாற்றியிருக்கிறார். அதை குறைத்தால் எங்களுடைய வியாபாரிகள் சங்கம், தானிய தரகர் மண்டிகள் சங்கம், அரிசியாளர் உரிமையாளர் சங்கம் மற்றும் நெல்லரிசி வியாபாரி சங்கம் அவர்கள் மிக நல்ல முறையில் வியாபாரம் செய்வார்கள். அவருடைய துயரை போக்க அந்த ஒரு வாய்ப்பு சிறப்பாக இருக்கின்றது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.